வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் andamannicobar island தீவுகளுக்கு நான் போன போது அங்கே நான் தங்கியிருந்த நம்ம தமிழ் சொந்தங்களுடைய ஒருத்தங்களுடைய வீடு, அங்கே இருந்த விஷயங்கள், அதை சுற்றி இருந்த நான் பார்த்த அனுபவித்த விஷயங்களை தான் இன்றைக்கி உங்களோட இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண போகிறேன். இந்த எபிசோட் முழுக்க முழுக்க அந்தமானில் வாழக்கூடிய நம்ம தமிழ் சொந்தத்துடைய வீடு எப்படி இருக்கும், அங்கே வீட்டை சுற்றி என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
Welcome to LIB Tamil சுற்றுமுலா. நான் உங்கள் SS.
So அந்தமானில் நான் தங்கியிருந்த அந்த வீட்டுக்கு போகிறதுக்கு நாம் புருக்ஷாபாத் அப்படின்ற ஏரியாவுக்கு போகணும். அங்கே போகிறதுக்கு நாம் கார்பின் கவ் beach போகிற அந்த கார்பின் ஜங்ஷன்லேருந்து பெட்ரோல் பங்கை ஒட்டி வரக்கூடிய புருக்ஷாபாத் போகிற ரோடு வழியாக தான் நம்ம இப்போ போக போகிறோம். இதோ இந்த ரோடு தான். இதோ இங்கே பெட்ரோல் பங்க் இருக்குது. ஸோ இந்த ரோட் டைரெக்டாக நம்ம புருக்ஷாபாத் அப்படின்ற இடத்துக்கு அழைச்சிட்டு போவோம். ஸோ நான் தங்கியிருந்த வீடு அந்த ஊரில் தான் இருக்குது, அந்த இடத்துல தான் இருக்குது. ஸோ இங்கே அந்தமானை பொறுத்தளவு பார்த்திங்கன்னா இது மலை மேலே அமைஞ்சிருக்கிற ஒரு ஊருன்றதால ஏத்தம் இறக்கம் இப்படி தான் இருக்கும் நம்ம போகிற பயணம். இதை பாருங்கள், அந்த ஊர் லோக்கல் பஸ், இதில் தமிழ் பேசும் டிரைவர், தமிழ் கண்டக்டர், தமிழில் பாட்டு பாடும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நான் பர்சனலாக அனுபவிச்சிருக்கேன். நமக்கு நம்ம ஊரில் இருக்கிற ஒரு ஃபீலையே கொடுக்கும். அந்தமானில் வந்து நம்ம இருக்கோன்ற ஒரு உணர்வே நமக்கு கிடைக்காது. அப்படிப்பட்ட ஒரு பியூட்டிஃபுல் பிளேஸ் தான் இந்த andamannicobar island. ஸோ வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக வாங்க, இந்த பூமியை சுற்றி பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு, ரசிக்கிறதுக்கு. நம்ம ஊரில் நம்ம கண்ட்ரியில் இப்படி ஒரு இடம் இருக்கான்றது ஒரு பெரிய ஆச்சரியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு பூமி தான் அந்த andamannicobar island. ஸோ இப்போ நம்ம அந்த கார்பின் ஜங்ஷன்ல இருந்து புருக்ஷாபாத் போகிறதுக்காக அந்த பெட்ரோல் பங்க் ஒட்டி இருக்க அந்த ரோட்டில் பயணம் பண்ணி போயிட்டுருக்கோம். ஸோ இந்த லாரி வர இந்த பாதையில் பார்த்தீங்கன்னா நேராக கார்பின் கோ பீச்சுக்கு போகலாம். ஸோ இங்கே பாருங்கள், பாண்டிச்சேரி யூனிவர்சிட்டி அப்படின்ற போர்டும் இருக்குது. இது மேலே நேராக போனோன்னா டெட் அண்ட் கடைசியாக பாண்டிச்சேரி யூனிவர்சிட்டி சம்மந்தப்பட்ட அந்த யூனிவர்சிட்டி பக்கத்தில் தான் இது முடியும். ஸோ இதை தாண்டி நம்ம மேலே போக போக தான் புருக்ஷாபாத்தை போய் ரீச் பண்ண முடியும். இது ஃபுல்லாகவே ஒரு அப் ஹில்ஸ்னாவே சொல்லலாம், அப்படி தான் இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது Kamaraj English medium school senior secondary அப்படின்னு போட்டிருக்கோம். ஸோ இங்கே நம்ம தமிழ் மக்களால் நடத்தப்படுற இது ஒரு ஆங்கில வழி பள்ளிக்கூடம், காமராஜையா பேரில் இருக்குது. அதை தாண்டி வந்தீங்கன்னா ஒரு மிடில் ஸ்கூல், கவர்மெண்ட் நடத்துகிற மிடில் ஸ்கூல் கார்பின் கவ் அப்படின்னு போட்டிருக்கோம்.
இந்த ஏரியா தான் ப்ரூஷாபாத். இந்த ப்ரூஷாபாத் அப்படின்ற இடத்த அன்புக்குரிய பிரதர் விஜய் பிரதருடைய ஹவுஸ்க்கு தான் இப்போ போயிட்டுருக்கோம். ஏரியா லொக்கேஷனை பாருங்க. செம்மையான ஹைட்ல ஏறுவோம் ஸ்லோப்பில். வந்தாச்சு வந்தாச்சு. ஏரியா பாருங்க எப்படி. அடியா. ஸோ இப்போ விஜய் பிரதர் வீட்டுக்கு போகிறோம். இவங்க தான் விஜய் பிரதர். நமக்காக இவ்வளோ தூரம் அந்தமான பார்ட் 2வை என்னோட பிஸி ஷெடியூலில் டைம் ஸ்பெண்ட் பண்ணி
ये नमस्ते भैया, ये पेमेंट आजकल हो सकता है?
சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒரே நிமிஷம். ஓகே. ஸோ இப்போ நான் தங்கி இருக்கிற அந்த வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். படிக்கட்டு இறங்கணும். மக்களை, இதோ இந்த வீட்டில் தாங்க நான் தங்கியிருக்கேன். விஜய் பிரதரோடைய சப்போர்ட்டால் ஃபேமிலி சூப்பராக என்னை பார்த்துக்கிறாங்க. ரொம்ப கேரிங்காக இருக்காங்க. அவங்க கூட தான் கடந்த 1 வீக் என் அஃபிஷியல் ஒர்க்குக்காக வந்துட்டு இங்கே தங்கி. ஸோ இப்போ அவங்க வீட்டுக்கு போகலாம். ஸோ கேட் கதவு திறக்கப்படுகிறது. ஹாய் மேக்ஸ், இருக்காரே மேக்ஸ். நான் வந்த அன்னைக்கு என்னை கடிக்கிற அளவுக்கு குலைக்கிற அளவுக்கு வந்துட்டான். ஆனால் இன்னைக்கு அவன் கூட நான் பழகிட்டேன். அதனால மேக்ஸ் பாய் நம்மளுடைய ஃப்ரெண்ட் ஆயிட்டார். ஹாய் மேக்ஸ், என்னடா ஓடுற? ஓடாத, அட இல்லடா.
ஏன் ஓடுற? இவர் வந்து ரொம்ப சேட்டைக்கார பையன்.
கிளீன் பண்ணிக்கலாம். இங்க பாரு.
கவி எங்க? கவி யார் சொல்லுங்க. ஸோ இந்த ஏரியாவுடைய பின்பகுதி பாருங்கள், வீட்டோடைய பின்பகுதி. உங்கள் வீட்டில் என்னென்ன விஷயங்கள்லாம் வச்சுருக்காங்க. பாக்கு மரம், தென்னை மரம், பலா பலா தொங்குது. அதை விட இப்போ நம்ம முக்கியமான கெஸ்ட்டு பார்க்க போகிறோம். இவர் தான் கவி. ஹாய் கவி. ஹாய் சொல்லுங்க. வணக்கம் சொல்லுங்க. வணக்கம் வணக்கம் வணக்கம். ஃபுல்லாக பாக்கு மரங்கள், தென்னை மரம், பலா மரம் எல்லாம் இருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும். இது பாருங்க, பலா பாருங்க, இவ்வளோ பெரிய பலா. சூப்பர். ஸோ இங்கே மாமரமும் வச்சுருக்காங்க. தூங்கும் போது திடீர்னு டம் டம் டமால்னு சவுண்டு பார்த்தா இவங்க மேலேருந்து அணில் டிசம்பர்ஸில் மாங்காய் விழுகுது. அதனால் ஒரு சவுண்டு, பட் நல்லாயிருக்கு. இயற்கையோடு ஒன்றி போன ஒரு ஏரியா. பக்கத்தில் பாருங்கள், ஒரு நீர் கிடங்கு. அங்கே ஃபிஷ்ஷு இறாலாம் பிடிச்சாங்க, நான் பார்த்தேன். இறாலாம் சர்வசானமாக இருக்குது இந்த குளத்தில், இந்த நீர்த்தேக்கத்தில், குட்டி நீர்த்தேக்கம். ஸோ எல்லாம் வச்சுருக்காங்க. பாக்கு மரம் சர்வசானமாக இருக்கே. எஸ். ஸோ கவி வந்து இப்போ நம்ம பாக்கு எங்கே காய வச்சுருக்காங்கன்னு கூட்டிகிட்டு போகிறோம். கவி கூட்டிகிட்டு போ. பாக்கு எங்கே காய வச்சுருக்காங்க அங்கே கூட்டிகிட்டு போ. என்ன? ஓ தம்பி கவி நம்மளை இப்போ பாக்கு எடுத்து காய வச்சிருக்க எடுத்து கொடுப்பாங்க. இவன் பாருங்க ஓடுறான் பாருங்க, தெரிச்சு ஓடுறான் பாருங்க ஒருத்தன். இதோ இங்கே பாருங்க, ஃபுல்லாக பாக்கு மேலேருந்து இந்த மரங்கள்லேருந்து விழுந்ததை எடுத்து சேல் ட்ரை பண்ணி அவங்க சேல் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து பாக்கு. இப்போ கவி வந்து இன்னொன்று காட்டுறாரு. என்ன காட்டுறாரு? என்னது பாது? மாங்காய். எஸ், கவி மாங்காய் காட்டுறார். சூப்பராக இருக்குது. ஸோ இவங்க தாங்க பாக்கு. இதுலேருந்து தான் சுப்பாரி வருது. இங்கே பாருங்க, எவ்வளோ பெரிய இது. மாங்காவா தேங்காவா என்னது அது? என்னது இது? இளநீ. ஏ சூப்பர். உன் வீட்டுக்கு இருக்கே. குட்.
ஸோ இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போகலாம். ஸோ வீட்டோட என்ட்ரன்ஸில் முன்னாடி இருந்த ஸ்பேஸில் அவங்க வாஷிங் மிஷின், அப்புறம் ஷூ ரேக்கு, அங்கே வெளியில் வச்சு சில சமைக்கிறதுக்காக ஸ்டவ் இதெல்லாமே வச்சுருக்காங்க. நல்ல ஸ்பேஷியஸாக இருக்குதுங்க. ஃப்ரண்ட்லேயும் இடம் இருந்தாலும் கொஞ்சம் நல்லா ஸ்பேஷியஸான இடம். ஸோ இதை தாண்டி உள்ளே போனால் சூப்பராக இருக்குது அங்கே. ஸோ ஃப்ரண்ட் ஹால் பார்க்க இப்படி தான் இருந்தது அவங்க வீட்டில். ஒரு எக்ஸலண்ட்டாக ஒரு சின்ன சைஸ், மீடியம் சைஸ் சோஃபா. வீடும் பார்க்க சுத்தமாக நீட்டாக இருந்தது. ஆக்சுவலி நான் இதை வீடியோ ஃபுட்டேஜ் எடுக்கும்போது அவங்கக்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணலை எத்தனை மணிக்கு நான் எடுக்க போகிறேன்னு சொன்னேன், பட் எப்போன்னு சொல்லலை. அதனால் டைரெக்டாக நம்ம வந்ததால் உள்ளதை உள்ளபடி அப்படியே காட்டுறேன். எந்த ஒரு மேக்கப் அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் எதுவும் கிடையாது. ஸோ ஹாலுக்கு அப்புறம் நம்ம வரக்கூடிய இடம் கிச்சன். உண்மைக்கு கிச்சன் நல்லா விசாலமாக கட்டியிருந்தாங்க, நல்லா ஸ்பேஷியஸாக இருந்தது. ஸோ இந்த வீடை பொறுத்தளவுங்க இங்கே மணிமேகலை அம்மா, அப்பத்தா, விஜய், வினோத், விக்கி, அப்புறம் தேவிஸ்டர், கடைசியாக நம்ம கவி, இவங்க எல்லாரும் தான் இங்கே ஒன்றா வசிக்கிறாங்க. andamannicobar ஐலாண்டில் மேக்ஸிமம் வீடுகளுக்கு எல்லாமே தளம் இருக்காது. அந்த டாப் ரூஃப் வந்து டைரெக்டாக ஃப்ளாட்டாக இல்லாமல் ஒரு கோன் ஷேப்பில் அவங்க செட் பண்ணியிருப்பாங்க. Because இது அதிகபட்சம் நிலநடுக்கம் வரக்கூடிய பகுதின்றதால டைரெக்டாக சீலிங் இல்லாமல் அந்த மாதிரி கூம்பு வடிவத்தில் வச்சு உள்ளே இருந்த மாதிரி தெர்மாக்கோல் செட்டப் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு மேலே ஃபஸ்ட் ஃப்ளோர் இல்லை, ஃபஸ்ட் ஃப்ளோர்ல இருந்தால் தலை இருக்கும். பட் மேலே டாப் டெரஸ் வந்து என்றைக்குமே சீலிங் இருக்காது. ஸோ இங்கே நான் இந்த வீட்டுக்கு விசிட் பண்ண அந்த டைமில் இங்கே அவங்க அந்த கிணறு ரெடி பண்ணி அந்த கிணறுல இந்த மாதிரி ரிங்ஸ் ப்ளேஸ் பண்ணுற ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணிங்க. ஸோ அன்னைக்கு விஜய் தம்பி அண்ட் அவங்க ஃபேமிலி அங்கே பண்ண அந்த ஸ்பெஷல் ஈவெண்ட் அது எல்லாமே தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க.
மெதுவா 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 மெதுவா. வாங்க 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 வாங்க. மேக்ஸ் மேக்ஸ் முதல்ல வந்துட்டான். ஓடுறா மேக்ஸ். டேய் மேக்ஸ் தம்பி, நீ அம்மாட்ட போ. ஆ
হ্যাঁ ঠিক আছে,
ஓகே.
বুঝতে হয়ে গেছে। ওই বাসতলা আছে না, বাসতলায় ওই যেখানে কি আমরা বসতাম না, দাদা না কোন দিন মারামারি আমি সারাই শেষ করে
தம்பி
একটা ফালাই
அத்தை எப்பவுமே இந்த டைமுக்கு வந்துருவாங்க. இன்னைக்கு காணும்.
আপনি
அந்த பால் குடிச்சிருங்க.
தம்பி செய்வாங்க, கொடுங்க கையில.
காத்தடிக்குது.
மெதுவா.
தம்பி நீ அங்கேயே இரு. Thank you.
மேல போலாமா? அண்ணனுக்கு இது பண்ணதுக்கே நிறைய வந்துருச்சுல்ல.
পরে দিচ্ছি, তুই দাদা।
கொஞ்சம் ஒரு ஆள் கீழே இறங்கணும், அவ அவசர அவசரம் வேணும். வாவ்.
Bye tata. Okay right. இவனை கடைசியாக ஓட விடும். ஓய் ஹலோ, ஹாய் சொல்றா. மேக்ஸ் மேக்ஸ் ஹாய் சொல்லு. மேக்ஸ் ஏன்டா வெக்கப்படுற? ஹாய் சொல்றா. ஏலே ஹாய் சொல்றா. ஹாய் ஹாய் சொல்லு.
நம்மள்ட்ட இருக்கு.
ஹாய் சொல்றா. மக்களே, இந்த வீடியோவில் நீங்கள் நான் அந்தமானில் தங்கியிருந்த வீடும் அதை சுற்றி இருந்த விஷயங்களும் நம்ம tamil மக்களுடைய வீடுகள் எப்படி இருக்குது, அங்கே என்னென்ன விஷயம் இருக்குன்றதை உங்களுக்கு ஷேர் பண்ணேன். எங்களுடைய இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் LIB tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நான் உங்கள் SS.